கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் லூக்கா சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்று முதல் அந்த அதிகாரம் முடிய நாம் தியானிக்கின்ற பொழுது, ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர்கள். ஒருவன் அப்பாவுடைய சொல் கேட்டு வளர்ந்தவன், மற்றொருவனுக்கு அப்பா முக்கியமில்லை, அப்பா கிட்டே இருந்த சொத்தும் ஆஸ்திகளுமே முக்கியமாக தெரிந்தது. எனவே சொல் பேச்சு கேட்காதவனாய் பிடிவாதத்தோடு கூட ஆஸ்தியின் பங்கை வாங்கிவிட்டு வெளியேறுகின்றான் வீட்டை விட்டு. வாழ்க்கையில் என்ன நடந்தது? கொஞ்ச நாட்கள் சந்தோஷமாகத்தான் இருந்தான், குறைவில்லாமல் வாழ்ந்தான். இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்தான். பஞ்சம் ஏற்படுகிறது. உடுத்துவதற்கு நல்ல உடை இல்லை, உண்பதற்கு ஆகாரமில்லை, தங்குவதற்கு உறைவிடமில்லை, பைத்தியக்காரனை போல அலைந்து திரிகின்ற நிலைமை. பன்றியின் தவிட்டு கூட நிம்மதியாக சாப்பிட வேண்டிய நிலைமை கிடைக்கவில்லை. துரத்தி அடிக்கப்படுகின்றான், அலைந்து திரிகின்றான். மறுபடியும் பிழை உணர்ந்து தகப்பன் சமூகத்தில் வருகின்றான். அவர் மறுவாழ்வு கொடுத்து ஏற்றுக்கொண்டதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இதே போன்றுதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும். நாம் தேவனோடு கூட உறவிலே இருக்கின்ற பொழுது அங்கே நமக்கு பாதுகாப்பு இருக்கும். அந்த கெட்ட குமாரனும் தன் தகப்பனோடு கூட இருந்த பொழுது பாதுகாப்பு இருந்தது, நல்ல உணவு இருந்தது, நல்ல வஸ்திரம் இருந்தது. அவன் கட்டளையிட்டால் ஒருவர் அவனை உபசரிக்கத்தக்க அளவிற்கு அவர்கள் பெரிய ஒரு நிலைமையில்தான் அவனை வாழ வைத்திருந்தார்கள். அப்பேற்பட்ட சந்தோஷத்தோடும் ஆர்ப்பரிப்போடும் கூட வாழ்ந்தவன் இந்த நிலைமையில் தள்ளப்பட்டதன் காரணம் என்ன? தகப்பனுடைய வாழ்வின் மந்தையை விட்டு வெளியேறி போனதுதான் காரணம். இன்றைக்கும் தேவனுடைய மந்தைக்குள் நீங்களும் நானும் இருக்கின்ற வரையில்தான் நம்முடைய ஆத்துமாவுக்கு பாதுகாப்பு, நம்முடைய ஆத்துமாவுக்கு ஏற்ற நல்ல போஜனம் கிடைக்கும், நம்முடைய ஆத்துமாவுக்கு ஏற்ற பாதுகாப்பு கிடைக்கும். குள்ள நரிகளின் கூட்டங்களுக்கும் ஓநாய்களின் கூட்டங்களுக்கும் தேவன் நம்மை தப்புவித்து நம் ஆத்துமாவை பாதுகாத்து நம்முடைய வாழ்வின் தேவைகளை அவர் நமக்கு நிர்ணயம் செய்து எவ்விதமான மரண பள்ளத்தாக்குகளுக்கும் அவர் நம்மை ஒப்பு கொடுக்காமல் கண்ணாக கருத்தாக நம்மை கடைசி மட்டும் காத்து நடத்தி செல்வார். ஆனால் நாம் எப்பொழுது தேவ சமூகத்தை விட்டு வெளியேறி இந்த உலகத்தின் மீது ஆசை வைத்து உலக பொருட்கள் மீது ஆசை வைத்து தேவனை மறந்து ஓடுகின்றோமோ அந்த வேளையிலே அந்த பாதுகாப்பு நம்மை விட்டு எடுபட்டு போகிறது. பலவிதமான தீமைகளுக்கும் பலவிதமான காரியங்களுக்கும் நம்முடைய கால்கள் சிக்கப்பட்டு இடர்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டு நாம் பலவிதமான சிக்ஷைகளினாலே அலைந்து திரிகிறவர்களாக மாற்றப்படுகின்றோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, ஆகையினால் எப்பொழுதுமே இந்த உலகத்தின் மாயையான நிலையற்ற ஐஸ்வர்யங்கள் மீதும் ஆஸ்திகளின் மீதும் உங்கள் ஆசைகளை வைத்து தேவனுடைய மந்தையை விட்டு வெளியே போக வேண்டும் என்று ஒருபோதும் தீர்மானம் எடுக்காதீர்கள். கர்த்தருடைய பேழைக்குள் இருக்கின்ற வரையில் நாம் அழிவினின்று பாதுகாக்கப்படுவோம். தேவ ராஜ்யத்தில் நிலைத்திருப்பதற்கு அதுவே நமக்கு வாசலாகவும் வழியாகவும் கற்றுக் கொடுக்கின்ற நல்ல ஸ்தலமாகவும் இருக்கும். ஆனால் தேவ சமூகத்தை விட்டு நாம் கடந்து போனால் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விதமான வேதனைகள் கடந்து வரும். எனவே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தவைகளுக்குள் நிலைத்திருங்கள். தேவனை விட்டு தூரம் போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு உலகத்தின் மீது இச்சை கொண்டு எப்பொழுதுமே அந்த தவறுக்கு உங்களை இடம் கொடுக்காமல் உங்கள் ஆத்துமாவை ஸ்திரப்படுத்தி காத்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் எப்பொழுதுமே கெட்ட குமாரனை போல உலகத்தின் மீது ஆசை வைத்து எங்கள் ஆத்துமாவை அழித்துக் கொள்ளாதபடி உம்மீது ஆசை வைத்து உம் மந்தைக்குள் நிலைத்திருந்து உமக்கு பிரியமானவைகளை செய்ய கர்த்தர் எங்களுக்கு பலன் தாரும். உம்முடைய விருப்பமே எங்கள் விருப்பமாகும், உம் சித்தமே எங்களுடைய வழியாகவும் அமைவதற்கு கர்த்தர் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.